இந்த இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு இடங்க. இதுக்குள்ளே தான் பாடி இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி இருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத.
தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகி. கிட்டத்தட்ட பலாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்த மக்களோட வாழ்வியலை தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆர்வமாக தாங்க இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்வியலில் முதுமக்கள் தாலி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த காலத்தில் ஒரு முக்கிய பங்காக வகிக்குதுங்க. அப்படிப்பட்ட முதுமக்கள் தாலியை தேடி தாங்க இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருச்சி. இந்த வீடியோவில் முதுமக்கள் தாலினா என்ன, முதுமக்கள் தாலினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க.
இந்த இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சாயிரம் வருடங்கள் பழமையான ஒரு இடங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். அப்படி என்ன இங்கே மர்மங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு, இங்கே பாருங்கள் வட்டமாக வச்சுருக்காங்களா. ஸோ அதுக்கு என்ன ரீசன் நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம வந்து ஆயிரம் வருஷம் பழமையான ஒரு இடத்துக்கு போகிறோம், ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஒரு இடத்துக்கு போகிறோம். அங்கேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆச்சரியப்படுத்தக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். இதுவே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சாயிரம் வருடங்கள் பழமையாக இருக்கும் அப்படின்னா இந்த இடம் வந்து எவ்வளோ ஆச்சரியப்படுத்தும் நம்மளை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். ஸோ அந்த ஒரு முழுசாக வந்து ஆதி மனிதர்கள், ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் வந்து இங்கே வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் வந்து ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு. ஸோ இது ஒரு பெரிய கிராமமாக இருந்ததுங்க. ஆனால் இப்போ இந்த கிராமம் வந்து ஃபுல்லாக அழிஞ்சிருச்சு. அதை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடம்லாம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து என்ன அப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கலாம். முதுமக்கள் தாழி அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து யாராவது இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களே நிறைய பேர் வந்து புக்கில் படிச்சிருக்கலாம், இல்லை யாராவது செவி வழியாக கேட்டு படிச்சிருக்கலாம். முதுமக்கள் தாழி வந்து இருந்த இடத்த நேரில் உங்களுக்கு வந்து காட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ நான் இன்றைக்கி உங்களுக்கு நேரில் முதுமக்கள் தாழி இருந்த இடத்த காட்ட போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதுமக்கள் தாழி அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். இப்போ நீங்கள் நல்லா அந்த காலத்துக்கு போயிருங்க. போயிட்டு அவங்க அந்த காலத்தில் எப்படி ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து வேட்டையாட பழகி, அதுக்கப்புறம் சாப்பிட்டு பழகி அந்த மாதிரி தானே வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ஒரு ம ஒரு மனிதர் வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ணாங்கன்னா, கற்களை வச்சு ஒவ்வொரு கல்லை அடுக்கி அந்த பாடியை வந்து மூடினாங்க. ஸோ செகண்ட் ஸ்டெப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா மண்ணை தோண்டி அதுக்குள்ளே போட்டாங்க. அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டெப்பாக எரிக்கிறதை கண்டுபிடிச்சி அதை பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி இருந்த மெத்தடுகளில் ஒன்று தாங்க இந்த முதுமக்கள் தாழி. முதுமக்கள் தாலின்னா ஃபஸ்ட்டு என்னென்னு காட்டிடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு பெரிய பானை. ஸோ ஒரு பெரிய பானை இருக்குது. ஒரு நீங்கள் அந்த காலத்தில் இந்த சாவு வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் யாருக்குமே வராது. எப்படின்னா ஒரு தொண்ணூறு வயசு எண்பது வயசெல்லாம் அசால்ட்டாக வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த டைமில் என்ன ஆகுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இறந்ததுக்கப்புறம் அந்த மக்கள் வந்துட்டு அந்த அவங்க சைஸுக்கு ஒரு பெரிய பானையை செஞ்சு அவங்கள இதுக்குள்ளே போட்டு வச்சுருவாங்க. ஸோ இதுக்குள்ளே போட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கள்ல, ஸோ அந்த திங்ஸையும் உள்ளே போட்டு இந்த பானை இருக்குல்ல, இந்த பானையை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல புதைச்சிருவாங்க. ஸோ அப்படி புதைச்சி புதைச்சி சுற்றியுமே இப்போ இங்கே ஒருத்தர் வைக்கிறாங்கன்னா அதே மாதிரி இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்றுன்னு சொல்லி சுற்றியுமே புதைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இது வந்து ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து செக் பண்ணிவிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டு போயிருக்கு. இந்த இடத்துல வந்து பதினஞ்சாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி மக்கள் வந்து வாழ்ந்ததுக்கு உண்டான அடையாளம் வந்து இங்கே இருக்குன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ நம்மளும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா செவி வழியாக கேட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இப்போ முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லி சொன்னான்னு பார்த்தீங்களா, ஸோ அந்த இடத்துக்கு நான் போய் காட்டுறேன் எப்படி அந்த இடம் இருந்தது அப்படிங்கிறத. வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். கைஸ், முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட இவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன்ல, ஸோ அந்த மெத்தட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ரியாலிட்டியாகவே காட்டுறேன். இங்கே பாருங்கள். ஸோ இந்த ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்கிறதாங்க இந்த முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல தான் பானைக்குள்ளே மனுஷர்களை போட்டு அந்த அவங்க திங்ஸ் எல்லாம் உள்ளே போட்டதுக்கப்புறம் அவங்கள இந்த இடத்துல தான் புதைப்பாங்க. ஸோ அங்கே ஒரு கல் வச்சுருக்காங்க தெரியுங்களா, அது எதுக்கு தெரியுமா? அந்த உள்ளே புதைப்பாங்கல்ல, அந்த புதைக்கிறவங்க பானை வந்து எங்கேயும் ஷேக் ஆகிடக்கூடாது, எங்கேயும் நவுந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாலு பக்கமும் கல் வச்சுருவாங்க. ஸோ நாலு பக்கம் கல் வச்சுட்டு மேலே ஒரு கல்லை வச்சு மூடிடுவாங்க. ஸோ அப்படி தாங்க அந்த மெத்தடில் அந்த ஆதி காலத்தில் வந்து இந்த இடத்துல வந்து பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த இடத்துல எப்படி என்ன அப்படிங்கிறத, வாங்க பார்ப்போம். நான் உங்களுக்கு ரவுண்டாக இருக்குன்னு சொன்னேன், இங்கே பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா ரவுண்டாக இருக்கும். இந்த இடங்கள் வந்து நீங்கள் புக்கில் மட்டும்தான் பார்த்துருக்க முடியும், நேரில் பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ உங்களுக்காக நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க. ஸோ இதில் வந்து நிறைய பாடிகள் உள்ளே இருக்கலாங்க. ஸோ இங்கேருந்து அங்கே வரைக்கும் நிறைய பாடிகள் உள்ளே வச்சுருக்கலாம். அதுதான் இந்த அமைப்போட ஒரு மெயின் பாயிண்ட்டு அதுதான். இந்த கற்களெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், செங்கற்கள் மாதிரி இருக்குது. ஸோ இந்த கற்கள் வந்து திருச்சியில் இந்த சைடில் தான் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், இங்கே பாருங்கள், கற்கள்லாம் பாருங்கள், எங் கற்கள்லாம் போட்டு ஸோ அந்த அமைப்பை வந்து அப்படியே சுற்றி ரவுண்டு கட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த இடத்துல ஒரு அமைப்பு இருக்குது. நான் உங்ககிட்ட சொன்னேன் பார்த்தீங்களா, உள்ளே வந்து பானையை வச்சுருவாங்க. பானையை வச்சதுக்கப்புறம் அதை ஆடாமல் இருக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கல், இங்கே ஒரு கல், இங்கே ஒரு கல், இந்த பக்கம் ஒரு கல், நாலு கல், நாலு மூலைக்கும் நாலு கல் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் மேலே மூடுறதுக்காக இன்னொரு கல் வச்சு மூடிடுவாங்க. ஸோ இப்படி தான் இந்த மெத்தடில் தான் உள்ளே வந்து ஏகப்பட்ட பாடிஸ் இருக்குது. ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இடம் மட்டும் இல்லைங்க, இங்கே பாருங்க, சுற்றி நிறைய இடம் இருக்குது. ஒரு சில இடங்கள் வந்து அழிஞ்சிருக்கு, யாருக்கும் தெரியாது போல். இங்கே பாருங்க, ஸோ அந்த ரவுண்ட் ஷேப் பாருங்க. அதே மாதிரி இந்த இந்த இடத்துலையும் நிறைய கற்களை பயன்படுத்தி அந்த ரவுண்ட் ஷேப்பில் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உள்ளே வந்து பானைகளை வச்சு மூடியிருப்பாங்க. ஸோ அப்படி மூடின இடங்கள் தான் இந்த இடம் ஒவ்வொன்றும். அப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி மூடுறாங்க அப்படின்னா இவங்க வந்து எந்த காலத்தில் வாழ்ந்துருப்பாங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு பதினஞ்சாயிரம் வருடங்கள்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த மெத்தட் வந்து அந்த காலத்து மக்கள் தான் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா இந்த காலத்து மக்கள்லேயே இதெல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல. இங்க பாருங்க, அப்படியே மரத்துக்கடியில் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கான். இன்னும் பானைகள் வந்து ஏதாவது கண்ணில் மாட்டுச்சுன்னா உங்களுக்கு காட்டுறேங்க. அப்போ தான் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த வரைஞ்சு காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு புரியும் அது என்ன அப்படிங்கிறத. இங்கே பாருங்களேன், அந்த பாறைன்னு சொன்ன பார்த்தீங்களா, கையை இப்படி வச்சு அகலமாக பிடிக்கிறேன், அதை விட பெருசாக இருக்குது. அப்போ இந்த பாறை வந்து எவ்வளோ பெருசாக இருந்திருக்குன்னு பாருங்க. இன்னும் எவ்வளோ இந்த பாறை மாதிரி எவ்வளோ பாறைகள் வந்து இங்கே இருந்திருக்கும். ஒன்று அந்த பாறையை வந்து உடச்சிருக்கணும். ஆனால் அந்த மாதிரி யாருமே உடைக்கல, இருந்த மாதிரியே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பாறை வந்து இவ்வளோ சைஸ் தான் இருக்குமான்னு தெரியல, இன்னும் பெரிய சைஸ் இருந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதுதாங்க பெரிய சைஸ் மாதிரி இருக்குது. இந்த ஷேப் பாருங்க, ஒரு சதுர வடிவில் மாதிரி ஒரு அமை அமைப்பு இருக்குது. இந்த மாதிரி பாறைகள் தாங்க அந்த பெரிய பானைகளை செஞ்சு அந்த பானைகளை உள்ளே வச்சுட்டு இந்த மா பெரிய பாறைகளை எடுத்து மேலே மூடிடுறாங்க. ஸோ அந்த இடம் வந்து இப்போ இந்த இடத்துல இருக்குதுன்னா உள்ளே ஏதாவது பாடி இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஸோ உள்ளே யாராவது மூடி வச்சிருக்கணும், இல்லை மூடி வைக்கிறதுக்காக இந்த இந்த மாதிரி செஞ்சுருக்கணும்னு நினைக்கிறேன் நான். இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து மண்ணுக்குள்ளே தாங்க இருக்குது. ஸோ அவ்வளோ வந்து ரிஃப்ளெக்ட் ஆகலை சவுண்டு. ஸோ இது வந்து மண்ணுக்குள்ளே தான் இருக்குது. இது யாரையும் மூடி வைக்கல மூடி வைக்கல ஏன்னா அந்த ரவுண்ட் சர்க்கிளும் இங்கே இல்லை. அதனால் இது வந்து யாருமே மூடி வைக்கலன்னு சொல்லலாம். இந்த மாதிரி பாறைகளை யூஸ் பண்ணி தாங்க நிறைய பேர்த்த மூடியிருக்காங்க. அந்த காலத்து மக்கள் பார்த்தீங்களா எப்படியெல்லாம் இதை பண்ணியிருக்காங்கன்ட்டு. இந்த மாதிரி இடத்துக்கு வரும்போது தான் ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்மளுக்கு புதுசாக தெரியுது. ஏன்னா இது வந்து நான் கேள்விப்பட்டதில்லை, ஆனால் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் தான் எனக்கு கிடச்சிது. ஸோ உங்களுக்காக வந்து சரி அது நம்ம போய் பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ subscribe பண்ணாமல் சும்மா மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க, subscribe பண்ணிருங்க. அண்ணா அங்கே பாருங்க, ஏதோ கைஸ், இந்த வெங்கச்சாங்கல், இந்த கல்லோட சேர்ந்து இந்த வெங்கச்சாங்கல் இருக்குதுங்க இதில். நீங்கள் சின்ன வயசில் அந்த இருட்டிலலாம் வச்சுட்டு இப்படி உரசனா தீ வரும் தெரியுங்களா? ஸோ அந்த கற்கள் இங்கே நிறைய கிடக்குதுங்க. சங்க காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா மனிதர்கள் வந்து வாழ்ந்தாங்க, அப்படி இருந்தாங்க இப்படி இருந்தாங்கன்னு சொல்லி நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். பட் ஆனால் சங்க காலத்தில் வாழ்ந்த ஒரு மனிதர்கள் வந்து இந்த மாதிரி தான் புதைக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நீங்கள் பாருங்கள், அந்த காலத்தை மனுஷங்களை நம்ம வந்து பார்த்துருக்க முடியாது. ஆனால் அவங்க எப்படி எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படி எப்படியெல்லாம் அந்த விஷயங்களெல்லாம் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து அவங்க பண்ணுறது வந்து நம்மளுக்கு ஆச்சரியமாக தான் இருந்திருக்கும். இந்த இடத்துல வந்து நிறைய உயிர்கள் வந்து அந்த காலத்து சங்க காலத்தில் வாழ்ந்த உயிர்கள் வந்து அமைதியாக தூங்கிட்டு இருக்குதுங்க. இது வந்து நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. ஸோ அவங்க பாட்டுக்கு நீட்டாக தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம உங்களுக்காக இந்த வீடியோவை எடுத்துகிட்டு நீட்டாக அப்படியே போயிடணும். இங்கே அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் உங்களுக்கு அந்த இடத்த காட்டுறேங்க, வாங்க. இந்த கல் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. காலை காரையெல்லாம் போட்டு பண்ணியிருக்காங்க. இங்கே கைஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் இல்லாமல் அந்த மேலெல்லாம் கற்களெல்லாம் குவிச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் பார்த்திங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற பாடிஸை விட இதில் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே வந்து அவ்வளோக்கா வந்து வெளியே தெரிஞ்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக ஸோ இந்த கற்களெல்லாம் மேலே போட்டு அப்படியே மூடிட்டாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கல் பாருங்கள். அப்போ நீங்கள் யோசிக்கலாம், அந்த அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து எவ்வளோ பெருசாக இருந்திருப்பாங்க. அவங்களோட சைஸ் வந்து நம்மளுக்கு தெரியாது, அவங்களோட ஹைட் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் கற்களை வச்சு நம்ம யூகிக்கலாம், இவ்வளோ தூரம் இருந்திருப்பாங்க, இவ்வளோ தூரம் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இது வந்து எனக்கு எப்படின்னா ஒரு ஏழு அடிக்கு மேலே இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஏழு அடிக்கு மேலே இரு இருக்கிறத வந்து சுற்றி மூடி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தான் பாடி இருக்கும். அப்போ நீங்கள் பார்த்துக்குங்க எப்படி இருப்பாங்க, எப்படி இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத. இங்கே பாருங்கள், நிறைய கற்கள் குவிச்சு வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு ஒரு இடம் தான். இது வந்து முற்றிலும் வந்து அழிஞ்சிருச்சு. இங்கே வந்து தனியாலாம் யாரும் வர வேணாம். டேனி அண்ணன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு திருச்சியில் ஒரு நண்பர் இருக்காப்புல. ஸோ அவர் மூலமாக தான் இந்த இடத்துக்கு நம்ம வர முடிஞ்சுது. அவர் மூலமாக தான் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதே மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துட்டோம். ஓகே மக்களே, இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் காட்டினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணிங்கன்னா உங்களை மாதிரியே புதுசாக பார்க்குறவங்களுக்கு அவங்களும் பார்ப்பாங்க, தெரிஞ்சுக்குவாங்க இந்த இடம் வந்து இருக்குது, இந்த மாதிரியும் மனிதர்கள் வந்து வாழ்ந்துருக்கிறாங்க ஆதி காலத்தில் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ வந்து இப்போ இதோட எண்ட் பண்ணிக்கிறேங்க. ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டில் அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.